சீனி இல்லாத காலகட்டத்தில் சர்க்கரை நோய் எதுவும் வரவில்லை. ஷாம்பு இல்லாத காலகட்டத்தில் தலைமுடிகள் கொட்டப்படவில்லை. மினரல் வாட்டர் இல்லாத காலகட்டத்தில் சிறுநீரில் கல் வரவில்லை. பாலித்தீன் பொருட்கள் இல்லாத காலகட்டத்தில் புற்றுநோய்கள் எதுவும் வரவில்லை. அயோடின் உப்பு பயன்படுத்தாத காலகட்டத்தில் தைராய்டு வரவில்லை. ரீஃபைண்ட் பாமாயில் இல்லாத காலகட்டத்தில் மாரடைப்பு எதுவும் வரவில்லை. பிராய்லர் கோழி இல்லாத காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் சிறு வயதில் பருவமடையவில்லை. கிரைண்டர், வாஷிங் மிஷின், மிக்சி இல்லாத காலகட்டத்தில் சிசேரியன் மூலம் குழந்தை பிறக்கப்படவில்லை. பேஸ்ட் இல்லாத காலகட்டத்தில் பல் சம்பந்தமான எந்த நோயும் வரவில்லை. நாப்கின் வருவதற்கு முன்பு கர்ப்பப்பை நோய் எதுவும் வரவில்லை. சோப்பு இல்லாத காலகட்டத்தில் தோல் நோய் எதுவும் வரவில்லை. ஆங்கில வழி மருந்துகள் வருவதற்கு முன்பு நோய்கள் அதிகம் வரவில்லை. தாய்மொழி மூலம் கல்வி கற்கும் வரை சிந்தனை திறன் குறையப்படவில்லை. இதற்கு எல்லாம் காரணம் வியாபாரம் நோக்கம் மட்டுமே.